மத்தேயு 24. ஏசப்பா எருசலேம் தேவாலயத்தை விட்டு வெளியே வராங்க. அப்போ அவருடைய சீசர்கள் வந்து ஏசப்பா கிட்ட வந்து அந்த தேவாலயத்தோட கட்டிடங்களை காண்பிக்கிறதுக்கு ஏசப்பா கிட்ட வராங்க. அப்போ ஏசப்பா வந்து சீசர்களை பார்த்து சொல்கிறாங்க, இவைகளையெல்லாம் பார்க்குறீங்களா, இந்த கட்டடத்தை பார்க்குறீங்களா, இந்த கட்டடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த எருசலேம் தேவாலயத்தில் ஒரு கல் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்படும் சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஏசப்பாவும் சீசர்களும் ஒலிவ மலைக்கு போகிறாங்க. ஒலிவ மலைக்கு மேலே போய் உட்காந்துருக்கச்சில ஏசப்பாவுடைய சீசர்கள் வந்து ஏசப்பா கிட்ட வந்து கேட்குறாங்க, இவைகள்லாம் எப்போ சம்பவிக்கும், நீங்கள் அது அந்த எருசலேம் தேவாலயம் இடிக்கப்படும் சொன்னீங்களா, அது எப்போ சம்பவிக்கும், அப்புறம் இல்லாமல் உங்கள் வருகை எப்போ இருக்கும், உலகத்தின் முடிவுக்கு அடையாளம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா கிட்ட கேட்குறாங்க. அப்போ ஏசப்பா வந்து அவங்களுக்கு பதில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னுடைய நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து அப்படின்னு சொல்லி உங்களை வஞ்சிப்பாங்க. அதுக்கப்புறம் யுத்தத்தையும் யுத்தத்தின் செய்தியும் கேட்பீங்க. ஆனாலும் கவலைப்படாதீங்க, எச்சரிக்கையாக இருக்கணும். முடிவு வந்து உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாக ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சிகள் இதெல்லாம் நிறைய இடத்துல நடக்கும். இது எல்லாம் வேதனைக்கு ஆரம்பம்தான். உங்களை வந்து உபத்திரவப்படுத்தி என் நாமத்து நிமித்தம் உங்களை பகைப்பாங்க, நீங்கள் கொலை செய்யப்படுவீங்க. ஆனாலும் என்ன பண்ணணும், இடறி போயிடக்கூடாது, நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். நிறைய கள்ள தீர்க்கதரிசிகள் வந்து உங்களை, கள்ள கிறிஸ்து, கள்ள தீர்க்கதரிசிகள் இவங்களாம் உங்களை வஞ்சிப்பாங்க. அதுவும் இல்லாமல் அக்கிரமத்தின் மிகுதியினால் அன்பு தணிந்து போகும். ஆனாலும் முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அதுவும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் பூமி எங்கும் சகல நாடுகளுக்கும் சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும், அப்பந்தான் முடிவு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கடைசி நாட்களில் என்ன ஆகும்னா, அக்கிரமத்தின் மிகுதினால அன்பு தணிந்து போகும். ஆனாலும் என்ன பண்ணணும், முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்கணும். அவங்க தான் ரட்சிக்கப்படுவாங்க. எப்போ முடிவு வரும்னா, ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அதுக்கப்புறம்தான் முடிவு வரும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. அதனால் கிறிஸ்து அங்கே இருக்காரு இங்கே இருக்காருன்னு சொன்னால் நீங்கள் நம்பாதீங்க. ஏன்னா கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வாங்க. அதனால் நீங்கள் யார் என்ன சொன்னாலும், என்ன கிறிஸ்து அங்கே இருக்காரு இங்கே இருக்கான்னு சொன்னால் என்ன பண்ணக்கூடாது? நம்பக்கூடாது. மின்னல் கிழக்கில் தோன்றி மேற்க வரைக்கும் எப்படி பிரகாசிக்குதோ அதே போல தான் மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும். அந்த நாட்களில் சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளியை கொடாது இருக்கும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும், வானத்தின் சத்துவங்கள்லாம் அசைக்கப்படும். அப்பந்தான் மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். மனுஷகுமாரன் எப்படி வருவாருன்னா, வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருவதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவாங்களாம். வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடையே அவர் தம்முடைய தூதர்களை அனுப்புவார். அந்த தூதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏசப்பாவால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை துவங்கி மறுமுனை வரைக்கும் 4 திசையிலிருந்தும் கூட்டி சேர்ப்பாங்களாம். இந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டி சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்கிறாங்க. அத்தி மரத்தால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்க. இந்த அத்தி மரம் துளிர்த்து அதில் கிளைகள்லாம் தோன்றும் போது வசந்த காலம் சமீபமாயிடுச்சுன்னு சொல்லி அறிவோம். அதே மாதிரி தான் இந்த சம்பவங்கள்லாம் வானத்தில் காணப்படும் போது, இந்த யுத்தத்தின் செய்திகள்லாம் கேட்போம்ல, இதெல்லாம் இந்த அடையாளங்கள்லாம் தோன்றும் போது நம்ம என்ன நினைக்கணும்னா, ஏசப்பாவுடைய மனுஷகுமாரனுடைய வருகை சமீபமாயிற்று அப்படின்னு சொல்லி அறிந்து கொள்ளுங்கள்னு சொல்கிறாரு. வானம் பூமியும் ஒளிந்து போகும், என்னுடைய வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லைன்னு சொல்கிறாரு. அதே போல் ஏசப்பாவுடைய இந்த மனுஷகுமாரனுடைய வருகையினால நாளையாவது இந்த நாளிகையாவது பிதா ஒருவர் தவிர வேற யாரும் அறிய மாட்டாங்க, தூதர்களுக்கு கூட தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நோவாவின் காலத்தில் எப்படி நடந்துச்சோ அப்படியே தான் மனுஷகுமாரனுடைய காலத்திலும் நடக்கும். அதனால் நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமார் வருவார், ஆதலால் நீங்கள் ஆயத்தமாக இருங்கள்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க.